வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை பாளை மத்திய சிறைச்சாலை எதிரில் பிளாரன்ஸ் சுவைன்சன்ஸ் காது கேளாதோருக்கான பள்ளியில் எளியோருக்கு நற்செய்தி பணி செயலில் கொல்கத்தா தெரேசா 24-ம் ஆண்டு நினைவு நண்பர்கள் கூடும் விழா, மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சி விழா நடைபெற்றது. நெல்லை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஜி அருள்செல்வி தலைமை தாங்கினார். கி ஹெலன் குழுவினர் இறைவேண்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒருங்கிணைப்பாளர் சேவியர்ராஜன் வரவேற்புரையாற்றினார். நெல்லை மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் KN Jayaprakash முன்னிலை வகித்தார். நெல்லை டவுன் பங்கு தந்தை அடைக்கலமாதா ஆலயம் அருட்தந்தை ஜீவபணி ராஜ் அருளுரை வழங்கினார். நெல்லை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி முதல்வர் SM Abdul Kader சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். MKM Kabir, Palai doctor J Sam, Gandhinagar little flower CBSE பள்ளி தாளாளர் அண்டோ செல்வகுமார், மணி pharma Dhanakandaraj, S Murugaiah and brothers, Tirunelveli town N Dawood Aziz and brothers, Nellai eagle book centre Jayakumar ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் விருந்து அளிக்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை புனித கல்கத்தா தெரசா நினைவு நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் எல் சேவியர் ராஜன், தலைவர் MS Thamburaj, Fathima car jewellers PM Christopher ஆகியோர் செய்திருந்தார்கள். முடிவில் ஃபாத்திமா கார் ஜுவல்லர்ஸ் கிறிஸ்டோபர் நன்றியுரை வழங்கினார்.
நான் உனக்கு படைத்து கொடுத்துள்ளேன் அப்படின்னு இறைவன் கேட்கும்போது அடுத்த கேள்வி இறைவன் கேட்பான் நம்மகிட்ட, அந்த வாழ்க்கையின் மூலமாக நீ என்ன செய்தாய் அப்படின்னு கேட்டேனா, இறைவா நீ எனக்கு கொடுத்த அனைத்தையும் நான் அடுத்தவர்களுக்காக கொடுத்தேன் அப்படிங்கக்கூடிய அந்த சந்தோஷமான ஒரு செய்தியை நம்ம வந்து இறைவன்ட்ட கண்டி
படிக்கணும் அப்படிங்கிற ஐடியாவும் இருக்காது. எல்லாரும் மாதிரி நானும் என் ஃப்ரெண்டு காலேஜ் போகிறாங்க, நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. திருப்பி என்ன ஆச்சுன்னா படிப்பை வந்து கண்டினியூ பண்ணுறது கிடையாது, பாதியே விட்டுட்டு ஈவன் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள் வந்து இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு நமக்கு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குழந்தைகள் இல்லங்களில் உள்ள குழந்தைகளுக்கு வந்து கைட் பண்ணுறது வந்து மிகவும் குறைவான அளவில் தான் இருக்குது.
மனிதருக்கு அழகு. அந்த அழகு வரும்பொழுது அவருக்கு தன்னம்பிக்கை வருகிறது. தன்னம்பிக்கை வருகின்ற பொழுது அவர் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலும் ஆற்றலும் வருகிறது. ஆகவே நீங்கள் தொடர்ந்து இப்பொழுது இருப்பதை விட பல மடங்கு நீங்கள் கல்வியிலே உயர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்தபடியாக
நம்ம அதை இழுத்து மூடிடுவோம். ஒரு 6 மணிக்கு எந்திரிப்போம், 7 மணிக்கு எந்திரிப்போம், கடைசி என்ன செய்வோம், காலேஜ் போகிறதுக்கு 9 மணிக்கு தான் எந்திரிச்சுப்போம். ஆனால் இவர்கள் எல்லோரும் இணைந்து 24 ஆண்டுகளாக இந்த பணியை தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்து.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.